சந்ததம் இன்பம் இங்கே துய்த்திடும் நேரம் இன்றே. தேவர்கள் மூவர்கள் யாவரும் வந்து நீடொழி வாழ்வென வாழ்த்த வானமும் வையமும் இனிதொரு சொல்லி நாடு வையமும் வாழ்த்த வாழ்கவே வளமுடன் வாழ்கவே. கந்தனின் கருணைதான் உன்னிடம் நிலைக்குமே.
கந்தனின் கருணைதான் உன்னிடம் நிலைக்குமே.
கந்தனின் கருணைதான் உன்னிடம் நிலைக்குமே. வேண்டிய வரங்கள் யாவும் விரைவினில் உன்வசமாகும். பெண்களின் மங்கையும் உங்களை எந்தன் மங்கையர் உலகம் போற்ற அலைமகள் கலைமகள் மலைமகள் யாவர் ஆசீரந்தரமாக வாழ்கவே வளமுடன் வாழ்கவே. வாழ்த்துவது மட்டுமல்ல, உன்னை கண்ணி உன்னிடத்தில் உன்னை பற்றி சில விஷயங்களை கேட்கலாமா?
எல்லாம் தெரிஞ்சவரை நீங்க காரணம் இல்லாம தோரணம் கட்ட மாட்டீங்க. நீங்க கேட்கணும், உங்களுக்கு நான் பதில் சொல்லணும். அந்த நேரம் இந்த நேரம் சரியான நேரம். என்ன கேட்க போறீங்க, எதை கேட்க போறீங்க, எப்படி கேட்க போறீங்க, இங்க கேளுங்க.
மனிதனுக்கு உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பு அவசியம் தேவை.
இருக்க இருப்பிடம் எங்களுக்கு தேவை எல்லாமே.
ஆமா, உண்ண உணவு அப்படிங்கிற சாப்பாடு பிரச்சனை பத்தி நான் உன்னை கேட்க விரும்பல.
உங்களுக்கு அதெல்லாம் தேவையா? ஆ சரி, ஏன்?
நல்லாவே வயிறார சாப்பிட்டு ஆரோக்கியமா இருக்க.
ஆ இருக்கட்டும்.
உடுத்த உடை இந்த மேடைக்கு தகுந்த மாதிரி நாகரிகமா லட்சுமி கடாட்சியமா இருக்கிற ரொம்ப சந்தோஷம்.
ஆ ஆ இருக்கட்டும்.
உன்னுடைய இருப்பிடம் இருந்தால் விலாசம், இறந்தால் கைலாசம் என்பார்கள்.
ஆ ஓஹோ. ஆ
ஆக முகவரி தேவையில்லையா?
ம் ம் ம்
அதனால தான் கேட்கிறேன். ஏன்னா ஒரு சம்பிரதாயம், யாது உறவு யாவர் கேள்வன் அப்படின்னு, அதாவது வந்து சூர்பனகை நீ யார் முதல்ல அதைத்தான் கேட்டான்.
7. ம் ம்
நீ யாரு? உடனே அவ சொன்னான், அதாவது விச்சிரவசனுடைய மகள்னு சொல்லாம உலகம் மூன்று காவலன் பிள்ளை காமவில்லையாம் கண்ணி என்று சொன்னான்.
ம்
ராவணேஸ்வரோட தங்கச்சினா அப்படின்னு சொன்னது அவ்வளவு ஒரு பெருமை.
ம்
அது மாதிரி நீ இன்னார்னு சொன்னா தானே உனக்கு பெருமை. வண்டு விழி வண்டு விழி வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே,
கண்டிப்பாக.
மொழி மாதே
வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே, வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே கண்டுபிடி கட்டுமொழி மாதே மாதே மாதே
கண்டுபிடிக்க கண்டுபிடி மாதே மாதே மாதே.
நீ வாழ்ந்திருக்கும் நாடது சொல் போதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சாமி, நாடுமலை குறிஞ்சி என்றார் சுவாமி.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி.
ஒரு சாமி பாட்டுன்ற இடத்துக்கு வந்துட்டீங்கல்ல, ஒரு 2-3 பாட்டை பாடிருங்களே, அப்புறம் பேசுவோம்.
அருமையான. ஆமா, இந்த பேசுவோம், பாடுவான்.
ஆமா, ஆ பாடுங்க.
சுவாமிகள் பாட்டினா அது வேற சங்கதி,
சரி பரவாயில்ல, என்ன ஒரு 2 பாட்டு பாடுங்க.
பாடிடுவான்.
ஆ ஆ ஆ
அதைத்தான் சொல்ல வர்றேன். ஏன்னா ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும் என்பார்.
ஆ
அப்ப ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி.
ஆமா, அறிவு.
ஞானம்னு அறிவு. இந்த அறிவிலே நூலறிவு, அனுபவ அறிவுன்னு ரெண்டு வகையான அறிவு இருக்கு.
ம்,
ஏட்டுக்கல்வியிலே படிப்பது நூலறிவு.
நூலறிவு.
பெரியவர்களோடு சேர்ந்து உலக அனுபவ அறிவை அறிந்து கொள்வது பொதுவான ஒரு அறிவு.
ஆ ஆ
அப்ப ஒரு சமயம் காதற்ற ஊசியும் வாராதுதான் கடைபிடிக்க அப்படின்னு சிவனாகப்பட்டவன் குழந்தை வடிவத்தை வந்து ஒரு ஓலையை கொடுத்துட்டு போனோடனே அதை பார்த்த உடனே தன்னுடைய சொந்தங்கள் சொத்து 12 கப்பலுக்கு சொந்தக்காரர் பட்டினத்தார் எல்லாத்தையும் இழந்து கட்டிய கோவணத்தோடு போனார்.
கடைவழிக்கு.
ஏன்னா அந்த நேரத்தில் அவருக்கு ஞானம் உண்டாயிருச்சு, சிவனுடைய அருளாசி. அண்ணாமலை கோபுர உச்சியிலிருந்து கீழே விழுக போன அருணகிரிநாதனை தன் இருகரங்களால் தாங்கி சும்மா இரு சொல்லற என்று சொல்லி ஞானத்தை வழங்கினார் முருகப்பெருமான். சிறையிலே அடைபட்டு கிடந்த கற்குமிகி என்று சொல்லக்கூடிய பூதத்துக்கு பயந்து சிறையிலே அடைபட்டு கிடந்த நக்கீரனுக்கு அருள் செய்தார், ஞானத்தை கொடுத்தார். ஆகவே அங்கே திருமுருகாற்றுப்படை பாடினார். அதே போல பிறவி ஞானம்னு ஒன்று உண்டு. கருவிலேயே உருவாகிறது அந்த ஞானம். பிறந்து வளர்ந்து நல்ல ஒரு ஆசாரத்தில் பயிற்சி பெற்று ஞானம் உருவாவது உண்டு இல்லையா?
ஆமா,
அந்த அடிப்படையிலே என்னுடைய நிலை என்ன என்பதை அறிந்து ஞான நிலை என்று சொன்னதுனால உன்னை நான் பாராட்டுறேன்.
அருமையான ஞானத்துக்கு அருமையான விளக்கம், பெருமையான விளக்கம், நல்ல விளக்கம். உங்ககிட்ட தான் கிளகிளையா சில.
அப்ப என்ன
ஏங்க அப்படி இல்லை, நீங்க சிரிக்காதீங்க.
நாட்டை பத்தி நல்லா சொன்னாமா?
நீங்க சிரிக்காதீங்க, எனக்கு கோவம் வந்துடும். அப்புறம் நல்ல அறிவு, அதாவது ஞானம் என்றால் அறிவு.
ஏமா சிரிக்கு.
அந்த அறிவு அறிவோட சேரணும் அப்படின்னாங்க. இந்த அறிவை பத்தி அப்படி கிளைகிளையா பேசுறீங்க. உங்களை போன்ற ஒரு மனிதர்கள்ட்ட, உங்களை போன்ற ஒரு ரிஷிகள்கிட்ட, ஞானிகள்கிட்ட தான் இந்த விளக்கமெல்லாம் கேட்க முடியும்னு நான் பெருமை அடைகிறேன்.
உங்களுடைய நாடு ரொம்ப சந்தோஷமா?
இல்லை, அதை தான் நான் பெருமை அடைகிறேன். ஆமா, ஏன்னா அறிவுக்கு இந்த இடத்துல நீங்க இருக்கீங்க, உங்களோட பின்னாடி நானும் வருவேன். எங்க பின்னாடி நீங்கள் வரணும், உங்க பின்னாடி நானும் வரணும். ஏன்னா என்னுடைய ஊரை கேட்கணும், பேரை கேட்கணும், அதை கதை மூலியமாக கேட்கணும் அப்படின்றது என்னுடைய நோக்கம்.
கேட்கிறேன்.
ஆ ஆ ஆ
அது ஒரு ஞான மார்க்கம். என் பின்னாடி நீ வந்தீங்கன்னா, அதாவது பெரியவர்கள் எப்பொழுதுமே கைகாட்டி மர மாதிரி ஊர் போய் சேர வேண்டியது அவர்களுடைய பொறுப்பு.
ஆமா. ம் ஆ
என்னுடைய வழி ஞான வழி. அந்த ஞான மார்க்கத்தின் வழியாக நீ வரும்பொழுது உனக்கு நல்லதே நடக்கும்.
ம் கண்டிப்பாக.
அப்ப உன்னுடைய ஊரு
ம் தொண்டை நாடு, சிற்றூர்.
நாடு தொண்டை நாடு, ஊர் சிற்றூர்.
ம்
உன்னை இந்த அளவுக்கு வளர்த்த ஆளாக்கிய தந்த மன்னர்
மனம் என் பெயருமே மாதேவன் தந்தை தாய் பேரல்லவோ கோதவே.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, தாய் நங்கை மோகினி என்பார் சுவாமி.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாமா?
தந்தை பெயர் நம்பி தலைவன், சத்திரியகுல வீடுவர் இனத்தை சார்ந்தவர்.
தந்தை பெயர், தாய்? ஓஹோ.
தாய் நங்கை மோகினி, பூஞ்சோலை குறவர் இனத்தை சார்ந்தவர்.
ம்.
என் பெயர் வள்ளி. அண்ணன்மார்களுடன் பிரபா 7 பேர் இருக்காங்க.
சந்தோஷம்.
எனக்கு கல்யாணம் ஆகல.
இல்லை, ரொம்ப வேதனையா இருக்க.
ஏன் ஆடு நனையுதுன்னு ஓனை அழுதுது?
அப்படி இல்லை, ஆடு நானே ஓனாத அடிச்சு கொள்றதுக்காண்டி அது அழுகுது.
பிரபு இல்ல, அதுக்கு விளக்கம் சொல்லுங்களே.
நான் உன்னை வாழ வைக்க பிறந்தவன்.
நீங்க வாழத்தான் வைப்பீங்க, தேடி விதைக்கணும், பயிர் செய்யணும்.
ஆடிப்பட்டம் பருவத்தை இப்படி இளமையான நேரத்தில் கல்யாணம் ஆகலைங்கும் போது
என்ன செய்யணும்? எனக்கு வயசே என்ன ஆகலை, எனக்கு 12 தான் ஆகுது.
இருக்கட்டுமா, எதை எந்த நேரத்தில் செய்யணுமோ அந்த நேரத்தில் செஞ்சே ஆகணும்.
இப்ப போய்கிட்டு நீங்க வந்துட்டு பருவத்தை அது எப்படி 21 வயசு 25 வயசுல தானே எதையும் பண்ணணுன்றாங்க. நீங்க என்ன சின்ன வயசுல பண்ண சொல்றீங்க?
இல்லை இல்லை, நீ ஒருத்தனுக்காக பிறந்துட்ட, உனக்குன்னு ஒருத்தன் பிறந்துட்டான், அவனை கொண்டாந்து அறிமுகம் பண்ணு.
இவருங்க என்னைக்கு சட்டி செஞ்சிருக்காங்களோ அன்னைக்கே மூடி செஞ்சிருப்பாங்க. சாடிக்கேத்த மூடி எங்கேயாவது இருக்கும்.
நல்ல உதாரணமா இருக்க.
ஏன்னா உண்மைதானே.
எப்போ கொட்டாரிச்சி இருக்கா, அதில் குச்சி இல்லாமல் இருக்காதுங்கிறிய.
வாயை மூடுங்க, எதையாவது பேசுவீங்க.
இல்லை, நீ தானே கிளப்பி விடுற.
ஆமா, உங்களை கிளப்பி விட்டா பத்தாதா?
நான் ரொம்ப மூடிக்கிட்டு நிற்கிறேன் இன்னைக்கு.
நல்லா நீங்க தெரியும், உங்களை அப்படியே கிளப்பி
நீனும் சாதாரண ஆள் எனக்கு தெரியும், பெரிய வாயாடின்னு தெரியும். இதுக்காண்டி வாய் சொல்லில் வீரனடின்னு வந்ததெல்லாம் பேச முடியாது இல்லை.
வாயடுங்க. என்ன சண்டைக்காரியா?
இல்லைம்மா,
என்ன மாதிரி ஒரு நியாய வழியை பார்க்கவே முடியாது.
வார்த்தை ஜாலங்களை சொல்றேம்மா.
அதைத்தான் சொல்றேன்.
சமயமிருந்து பேசுக,
சமயம் அறிந்து பேசுக, சில சமயம் பழகுக அப்படின்னு சொன்னாங்க.
பேசாதிருந்தும். ஆனா நம்ம சமய கருப்பு மாதிரி பேச முடியாது யாரும்.
ஆனா பேசக்கூடிய நேரத்துல பேசாம இருக்கக்கூடாதுல்ல.
ஆணவ பேச்சு, அதிகார பேச்சு, அறிவு பேச்சு, ஆத்திர பேச்சு, கோப பேச்சு, கொடுமையான பேச்சு, குதர்க்கமான பேச்சு, வேக பேச்சு, விவேக பேச்சு, வெட்டி பேச்சு, பல வகையான பேச்சு இருக்கு.
ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் அப்படின்றாங்க.
ஆமா,
ஆத்திரப்படலாமா? ஆத்திரப்படலாமா மனுஷனா?
ஆத்திரப்படலாம். என்னதான் ஆத்திரம் கோபங்கிறது நமக்கு மட்டும் இல்லை, அதாவது தேளுக்கு கொடுக்கல கோபம் வருது.
படுறதுக்கு தான் படணும். சரி, நல்லா இருக்கட்டும். ஒரு விஷயத்து
இல்லம்மா, நான் வேற மாதிரி சொல்ல போறேன் நினைக்கிறிய.
இல்லை, நான் ஏன் அங்கெல்லாம் யோசிக்கிறேன் அப்படிலாம். நான்
மாட்டுக்கு கோபம் வந்தா சில பேர் சொல்லுவேன், தேளுக்கு கொடுக்கல விஷயம் எனக்கு அப்படின்னு சொல்றது. அதே நேரத்தில்
நீங்க தான் சொல்லாம சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன உங்களுக்கு சொல்லணும்?
மாட்டுக்கு கொம்புல கோபம் வந்து குத்த வருது இல்லையா, பாம்பு கொத்த வருது.
சரி.
ஒன்னொன்னுக்கும் ஒரு எல்லா ஜீவனுக்குமே கோபம் இருக்கத்தான் செய்யுது. இருந்தாலும் கோபம் இருக்கணும், அதே நேரத்தில் நியாயமும் அதில் இருக்கணும்.
கோவம், பொம்பளைக்கு கோவம் வந்துச்சு.
ஆமா.
நீங்க சொன்னீங்கல்ல, இப்ப வந்து ராவணேஸ்வரனுடைய தங்கச்சி யாரு?
ம்.
சூர்பனக.
ஆமா.
சூர்பனகை காட்டுக்குள்ள இருந்தா ராமர் லட்சுமணர் சீதை மூவரும் வனவாசம் வந்தாங்க. வனவாசம் வந்தவொடனே யாருன்னு கேக்குறாங்க இவங்க, நீ யாருமா அப்படின்னு.
ம். ம்.
நீங்க அவ வந்து பேரை சொன்னா ஊரை சொன்னா நீ சொல்லாம இருக்கியா, நீ சொன்னாதானே எனக்கு தெரியும் அப்படின்னீங்கல்ல.
ம்.
அவ வந்து அரக்கியா இருந்தா அழகான ஆம்பளைய பார்த்தா, அழகான ஆம்பளை பார்த்தா ஒரு அழகான ஆம்பளை பக்கத்துல இங்க பார்த்தீங்களா, கருப்பா இருந்தாலும் மட்டும் கலையா இருக்காரு.
ம். நல்லா எப்படி சொல்லு.
கட்டு நான் இப்படி கட்டணையா மாப்பிள்ளை எப்படி நிக்கிறார் பாரு.
எப்போ போதும்.
சொன்ன உடனே அப்படி ஒரு வீரம் வருது மனுஷனுக்கு, சலனம். ஏன்னா அந்த பெண்ணாகப்பட்டவ கற்புக்கரசி, யாரு சூர்பனை என்று சொல்லக்கூடியவ, தான் கட்டிய கணவரை தவிர எந்த ஒரு ஆண்மகனையும் ஏறெடுத்து பார்க்காதவ. சூர்பனகை எல்லாருமே தவறா சொல்றாங்க, தப்பா சொல்றாங்க. இன்னைக்கு நான் உங்ககிட்ட கேட்கிறேன், சூர்பனகை தப்பா? ஸ்ரீராமன் மேல ஆசைப்பட்டது உடல் சுகத்துக்காக ஆசைப்பட்டாளா? லட்சுமணன் மேல ஆசைப்பட்டது உடல் சுகத்துக்காக ஆசைப்பட்டாளா? தன்னுடைய கணவனை அண்ணனாகப்பட்டவன் ராமேஸ்வரன் கொன்னுட்டேன், அவனை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காண்டி அவ ஆசைப்படுற மாதிரி நடிச்சாளா? விவரத்தை சொல்லுங்க பாப்போம்.
இப்படி கேட்க போனீங்கன்னா ஒவ்வொரு ராமாயணத்திலையும் ஒவ்வொரு கதை ஒவ்வொரு விதமா இருக்கும்.
அது என்ன ஒவ்வொரு ராமாயணம்?
பால ராமாயணம், முள்ள ராமாயணம், கம்ப ராமாயணம், வால்மீகி ராமாயணம், அத்தியாத்திய ராமாயணம்.
அது அவங்கவுங்க இஷ்டத்துக்கு எழுதுனது சுவாமி.
அப்பதான் வாய்ஸுக்கு நீ பேசுறியா இல்லையா?
ஆமா,
இப்ப சூர்பனை நல்லவளா கெட்டவளா இந்த உலக அறிஞ்ச விஷயம் அதைத்தாம சொல்ல வர்றேன்.
நான் உங்ககிட்ட விவரம் தான் கேட்கிறேன்.
உலகறிஞ்ச விஷயம் பெரும்பான்மை எப்படின்னா, அதாவது வந்து சூர்பனையப்பட்டவன் மூக்கர் விட்டு போனான் ரிஷிமன் மூலமா.
ஆசைப்பட்டா அடைய நினைச்சா இதைத்தானே சொல்றாங்க.
ஆமா,
அது இதுவா அதுவான்னு தான் நான் உங்கள்கிட்ட விளக்கம் தான் கேட்கிறேன்.
அப்ப அப்படி ஒரு சம்பவம் நடந்ததுனாலதான் இலக்குவனாகப்பட்டவன் அந்த மாணவங்கப்படுத்தி அனுப்புனான்னு ஒரு கதை உண்டு.
வந்து
இப்ப சீதையை ராவணேஸ்வரன் தொட்டு தூக்கிட்டு போனானா தொடாம தூக்கிட்டு போனானா? தொட்டு தூக்கிட்டு போனது எந்த ராமாயணம், தொடாம தூக்கிட்டு போனது என்ன, அதான் எந்த ராமாயணம்? அப்படி தொடாம தூக்கிட்டு போனதுக்கு என்ன காரணம்? அவன் சீதையை தொட்டா என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு பிரச்சனை. அதே நேரத்துல
தொட்டு தூக்கிட்டு போனாங்களா தொடாம தூக்கிட்டு போனாங்களான்றது பிரச்சனை இல்லை.
இருமா
ஆனா தொடாம தூக்கிட்டு போனாருன்றதுதான் உண்மை. பர்ணாசாலையோட பேத்தெடுத்துக்கிட்டு போனாருன்றத உண்மை. தொட்டு எப்படி அவளை தூக்க முடியும்? அவன் நெருப்பல ஆச்சே.
ராமனுக்கு சீதை என்ன வேணும்?
ஏன்னா சீதைக்கு ராவணே சித்தப்பன்
விடிய விடிய கதை கேட்டு சீதைக்கு ராமி சித்தப்பன் எல்லாரும் சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
ஆனா சீதைக்கு ராவணன் தான் அப்பன். என்ன சித்து அப்பன் அப்படின்னா என்ன?
அதைத்தாங்க சொல்றேன்.
சித்து தெரிஞ்ச அப்பன், மாவீரன், அதாவது சிவபக்தன், அதாவது சங்கீத ஞானம் தெரிஞ்சவன்.
சித்து.
அப்ப சீதைக்கு ராவணேஸ்வரன் அப்பேன்னு கொண்டாந்து ஒரு கதையை கொடுக்குறானா இல்லையா?
உண்மையான தமிழன் யாரு? ராவணேஸ்வரன் தான்.
ஆமா. அதை யாரு தமிழன்னா வீணை கொடியுடைய வேந்தனே, சாமவேத அறிஞ்சவமா, அந்த சங்கீதத்தினாலே சிவனையே உருக வச்சவன்.
அதைத்தாங்க கேக்குறேன்.
அப்பேற்பட்ட மாவீரனா இருந்தான்.
நாரதர் கல்யாணம்னு ஒரு நாடகம் இருக்கு.
ம்
இது சில பேருக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியும்.
ம்
படிச்சவங்கள்ட்ட உட்கார்ந்து கேட்டதுனால எனக்கும் தெரியும் நாரதர் கல்யாணம் அப்படின்னு.
ம்
அந்த நாரதர் கல்யாணத்துல சாமகானத்துல பாடி வருவாங்க.
ம்
அந்த சாமகானம் கத்துக்கிட்டவர் நீங்க. எங்கே சாமகானத்துல ஒரு ராகத்தை பாடுங்க.
ஆமா. இப்ப அது சரி.
நல்ல விஷயம், நல்லது, ஊருக்கு நல்லது, பாடுங்களே.
சாம வேதம்னா சங்கீத நூல்னு அர்த்தம்.
அதைத்தாங்க சொல்றேன்.
ஆமா, சாம காணம்னு ஒன்றும் இல்லை.
அதே நேரத்துல
சாம வேதமா தான், சாம வேதம் அதை கானமா பாடுறது, அதைத்தான் நான் கேட்டேன்.
ஆமா, இப்ப ஒரு விஷயம் தெரிஞ்சாதான் ஒரு விஷயத்தை பேச முடியும்.
கண்டிப்பாங்க.
இப்போ ஒருத்தன் ஒரு பழத்தை கொடுத்து, அப்ப அந்த பழம் நல்லா ருசியா இருக்கியா சாப்பிடு அப்படின்னா அவன் ருசி பார்த்து கொடுத்ததுனால அவன் அந்த அனுபவத்தை உணர்ந்து அதை கொடுக்குறேன்.
ம் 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 ம்
அடுத்தவன் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கு. அப்போ நீ சங்கீதத்தை பத்தி புரிஞ்சு நீ கேட்கறதுனால இப்ப விடியற் காலையில பாடக்கூடிய ராகத்துக்கு பேர் என்ன?
ம் வீணை கொடியுடைய வேந்தன அப்படின்னு பாடினார்ல.
இங்க பாரு, இருமா, இங்க பாரு,
நான் இங்க பாருங்க, உங்களுக்கு கேள்விக்கு கேள்வி இல்லைன்னா விளங்காது.
கேள்வி இல்லை, நீ தேனி மலைனா விராலி மலைங்கிற. நான் என்ன சொல்ல வரேன் எனக்கு இங்க பாரு, நான் என்ன சொல்ல வரேன்னா, விடியற் காலையில பாடக்கூடிய ராகம் என்ன?
என்னது நல்ல எடக்கு முடக்கு பேச்சு. பூபாலம்.
எங்க நீ அதை பாடி காட்டு பாப்பான்.
இப்படி நாரதரை கூட்டிட்டு வந்து என்னை கேவலப்படுத்திக்கிறீங்களா இங்க?
நீ வந்து என்னைய பாட உனக்கு நான் பாடுனா உனக்கு புரியுமான்னு உன்னை வந்து சோதனை பண்ணணுமா இல்லையா? இப்போ ஒரு தாய் வந்து தாலாட்டு பாடுற குழந்தைய, அதுக்குண்டான ராகம் என்ன?
சரி.
இப்ப மனதிற்கு இன்பம் பொழிகிறதுக்கு, மனசுக்கு இன்பமா ஆனந்தம் பெறணும்னா அதுக்கு ஒரு ராகம் இருக்கு.
ஆரிரரிரோ.
அது என்ன ராகம்? இப்ப நான் உதாரணத்துக்கு இப்ப
நான் ஒண்ணுதாங்க கேட்டேன், இவர் எத்தனை கேட்டுக்கிட்டு இருக்காரு பாருங்க. இது பூபாலம் நான் பாடுவேன், ஏன் அவசரப்படுறீங்க?
அப்படி ஒண்ணு இருக்கு. என்ன?
இது நான் பாடுவேன்ல, நீங்க கேட்டீங்க, ஏன் நீங்க பாடுறீங்க? நான் உங்களை வேற
மாசில் வீணையோ மாலை மதியமும் வீசுகின்றதோ வீர வேணினும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. ஆ ஆ ஆ
என்ன ராகம்?
அருமையா பாடுறீங்களே, எங்க கத்துக்கிட்டீங்க நீங்க?
கொண்டவன் குற்றம் செய்தார் ராக தீபம் ஏற்று நல்ல நேரம் இது.
கொண்டவன் குற்றம் செய்தார், கொண்டவன் கொண்டவன் குற்றம் செய்தார், அதே பாடு பாடுங்க, அதே பாடுங்க.
இது அம்சானந்தி, அம்சானந்தி இல்லைன்னா ஒன்று இருக்குமா? இப்ப நான்
உம்முடையதன்னா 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 உரைத்தது வாஸ்தவந்தான். என்னிலும் எவரின் செய்தி எவர்க்கு மனம் கொள்ளாதே. மன்னவர் குலத்துதித்த மனைவி மைந்தர் மேலாசை தன்னை விடுத்தாரோடு சரசிக்கு நியாயம் உண்டோ, நியாயம் உண்டோ?
மன்மதன் கை கரும்பில் மலர் கனையே சரி கரி கப கபத பத ச சத பத பக கரி கரி ச ஆ ஆ ஆ ஆ ஆ. இது மோகனம் நல்லா இருக்குமா? பருவ காலத்தை வீணாய் பாழாக்கலாகுமோ?
நல்ல விஷயம்.
பருவ காலத்தை வீணாய் பாழாக்கலாகுமோ? அம்மா அம்மம்மா.
மர்விய விதிதனையே சுவாமி சுவாமி சுவாமி, மர்விய விதிதனை மாற்ற வரலாகும், மர்விய விதிதனை மாற்ற வரலாகும் சுவாமி சுவாமி.
விதி மீதி என்பதெல்லாம், விதி மீதி என்பதெல்லாம் வீண் வார்த்தை அல்லவோ அம்மா அம்மம்மா.
விதி என்பதில்லாவிட்டால் விதி என்பதில்லாவிட்டால் விண்ணேது மண்ணேது சுவாமி சுவாமி.
பாலோடு பசியார காலம் ஒன்று வேண்டுமோ அம்மா அம்மம்மா அம்மா அம்மா.
பலோடாயினும் தானா, பலோடாயினும் தானோ சுவாமி சுவாமி, பலோடாயினும் தானோ அறிந்துண்ண வேண்டுமே சுவாமி.
காடிருந்தும் நடக்க
காலிலும் நடக்க
கருதாமல் இருப்பாரோ? காடிருந்தும் நடக்க கருதாமல் இருப்பாரோ அம்மா.
கழுகு மாலை முருகனா, கழுகு மாலை முருகனா கருத்தொன்னு வந்தேனே சுவாமி சாமி.
ஏமா இரு
இப்படி நீங்க கேளுங்க கேளுங்க. இப்படி நீங்க போற ஊர் பூரா வள்ளி கிட்ட கதை பாட்டு இத்தனை பாட்டு இன்னும் இருக்கு, 17 18 பாட்டு இருக்கு. இதெல்லாம் படிச்சாத்தான் அன்னன்னைக்கு யாபத்துக்கு வரும். ஆடிக்கு ஒருக்க அம்மாசிக்கு ஒருக்க முழுசா நீங்க கதை பாட்டு படிச்சுக்கிட்டு இருந்தா வர்ற நாடகெல்லாம் பாட மாட்டேங்கிறாங்க.
இருத்த காலிலிருந்து நடக்க கருதாமல் இருப்பாருங்கிற பாட்டுக்கு நீ சொன்னது பதில் பாட்டு இல்லை, அதுக்கு வேற இருக்கு.
என்ன? ஆமா, இதுக்கு வேற பாட்டு.
கழுகுமலை முருகன் அப்படி வார்த்தை வேற விதத்தில் ஒரு எக்குளத்தில் இதைத்தான் இத்தரத்தில் புகழாயின், அது எங்களுக்கு தெரியும்.
தள்ளலாமா எங்களை கூற ஜாதி வழக்கத்தை.
சும்மா அதாவது சுவாமிகள் இந்த காவலனை கேவலமாய் செய்தியே அது தேவைதானான ஒரு பாடல் ஒன்று இருக்கு.
அம்மா அப்பா இத சொல்லணும்.
அப்ப தள்ளலாமோ எங்கள் குறக்குற தொழிலை முனி அப்படின்னு நீ பாடணும்.
ஆமா, நான் போய் ஒரு விஷயம் நீங்க சொல்றத நான் ஏத்துக்கிறேன்.
அதனால காலம் நேரம் கருதி
ஏத்துக்கிறாம நான் பேசுறதுதான் சட்டம் அப்படின்னு நான் பேச விரும்பல. இப்போ ஒண்ணு சொல்றேன், உங்கள்கிட்ட ஒன்னே ஒண்ணு சொல்றேன்.
என்ன
காலையில போய் புரட்டு
எதத்தை புரட்டு ஓன் சௌகரியம்
என்ன கதை பாடல்களை புரட்டுறேன் சுவாமி.
அதை சொல்லு, அப்படி சொல்லு.
ஒரு நாடகம் இல்ல, ரெண்டு நாடகம் இல்ல,
புத்தம் புதிய புத்தகமே உன்னை புரட்டி பார்க்கும் புலவன் வர்றாரு.
புலவன்.
உன்னை புரட்டி பார்க்கிற புலவன் வரப்போறாரு. பார்த்து வந்த மாப்பிள்ளை யார் தெரியுமா?
ஏன்னா யாபகத்துல வச்சுக்கணும் இல்லையா? இருக்கட்டும், பரவாயில்ல. சுவாமி நீங்க வந்திருக்கீங்க, மாப்பிள்ளை பேரை சொல்லுங்க.
மாப்பிள்ளை யார் தெரியுமா?
மறைமுகில் மேனி வண்ணன் மகிழ்ந்திடும் மருகா, மறைமுகில் மேனி வண்ணன் மகிழ்ந்திடும் மருகா, மரகத மயில் ஏறும், மரகத மயில் ஏறும் இறைவன் குமாரன், மரகத மயில் ஏறும் இறைவன் குமாரன், அழகெல்லாம் ஒரு ரூபாய்
அமர்ந்தவனே
அழகெல்லாம் ஒரு ரூபாய் அமைந்தவனே, ஆனை முகனே பிழையே ஆறுமுகனே குகனே, அழகெல்லாம் ஒரு ரூபாய் அமைந்தவனே. கருணைக்கோ விளக்கம் காயும் வையாரல் காண குறவள்ளி மகிழும் சிங்காரன்,
கருணை கோர் விளக்கம் போல் விளங்கும் ஒய்யாரா காண குறவள்ளி மகிழும் சிங்காரா.
தருமதனை காக்க தோன்றிய வீரா, அருமனைவி காக்க தோன்றிய வீரன் தஞ்சமில் காத்தருளும், தஞ்சமில் காத்தருளும் இறைவன் குமாரன்.
அழகெல்லாம் ஒரு ரூபாய்.
ஆனைமுகனே கிழங்க ஆறுமுகனே புகழே அழகெல்லாம் ஒரு ரூபாய் அமைந்தவனே.
முருகப்பெருமான் மாப்பிள்ளை சரி என்று சம்மதத்தை உடனே சொன்னா, இப்பவே என் தலைமையில இங்கேயே கல்யாணம்.
உங்க தலைமையில கல்யாணம் தாங்குவீங்களா?
ஒவ்வொருத்தர் தெரியாம வைப்பேன்
இல்ல நான் கேக்குற தாங்குவீங்களா? உங்க தலைமையில வச்சா வரதட்சணையில நிறைய கேட்பேனே.
கல்யாணம். என் தலைமையில, என் தலையில குளித்தலை மாதிரியா இருக்கு. என் தலைமையில முன்னாடி
இல்லை, உங்கள் தலைமையில வைக்கணும். ஆனா தலைமையில உங்களை தலைமையா போட்டாலுமே உங்ககிட்ட இருக்கிற சொத்து பத்தெல்லாம் வாங்கிடுவோம் நாங்க. ஏன்னா நீங்க தானே செய்யணும் எல்லாமே, நல்லது கெட்டது. ஆகையினால இந்த கொண்டே விடுவேன் என்ன. ஆகையினால மாப்பிள்ளை முருகனை பார்த்து வந்திருக்கீங்க, மனிதர்களை பார்க்கணும். மனிதனுக்கு மனிதன் திருமணம் முடிக்கணும். தெய்வத்தை போய் திருமணம் முடிக்க முடியுமா? கையெடுத்து வணங்க முடியுமே தவிர வாழ்க்கை துணையை ஏற்றுக்க முடியாது. கணவனே கண்கண்ட தெய்வம் அப்படின்னு காலையில எந்திரிச்சு 5:30 மணிக்கு நேரா புருஷன்கிட்ட போகணும்.
அது கொஞ்சம் எப்படி என் போ நானும் வேணாங்கிறேன். என்ன எனக்கிட்டே கேட்டு இருக்கிற புரட்டணுங்கிற புரிஞ்சுக்கிட்ட போகணுங்கிற என்ன ரசீது வாங்கிட்ட போகிற சங்கத்தில் ஏத்தா அதுக்காக நானே வந்திருக்கேன். நீ ஒன்றும் சேரணும், சந்தோஷமா இருக்கணும் இருக்காத்தம்மா. பெரியவர்களை பார்த்து நிச்சயிக்கப்பட்ட திருமணம் தானம்மா இது.
ஏன்னா நீங்க உலகத்துல வந்து எல்லோருக்கும் புத்தி சொல்றவரு.
சரி,
அப்ப காலையில எந்திரிச்சு இந்த பிள்ளை புருஷன்கிட்ட போகணுமே அப்படின்னு சொல்லுதே, அப்ப போனதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு நீங்க பார்க்கணும்ல, அதுக்கு தான் நான் சொல்ல வரேன்.
பெருமாட்டை வேண்டிக்கிட்டு உனக்கு திறந்த மனசுமா, பக்கத்துல உட்கார வச்சு செய்யற ஒரே ஆள் நீ.
ஆய மூடுத்தா மனுஷன் காலையில 5:30 மணிக்கு உண்மையிலேயே சத்தியமா ஆத்தாலாம் சொல்றேன், நான் பெத்த ஆத்தா மார்களையெல்லாம் சொல்றேன்.
என்ன செய்ய போற?
காலையில 5:30 மணிக்கு யாரு பார்க்காம நேரா புருஷன் பக்கத்துல போய் உட்காருங்க. காலுக்கிட்ட உட்காந்து காலை அப்படி முழங்கால்ல இருந்து அந்த கெண்டைக்கால் வரைக்கும் ஒரு 4 அமுக்கு அமுக்குங்க புருஷனை.
அவன் என்ன தெரியுமா சொல்லுவேன்?
என்ன
ஏன் நீ தூங்க விடாம கூடிய நிமிஷப்படுத்தி இருக்கிறான்னு சொல்லுவேன்.
இந்த மாதிரி ஆளா இருந்தா சொல்லத்தான் செய்வான். உண்மையிலே சொல்றேன், கட்டுன புருஷன் கால் அமைக்கி விட்டா மகாலட்சுமி எங்க உட்கார்ந்துருக்கா? கால் பாதத்துக்கிட்ட தான் உட்கார்ந்துருக்கா. மகாவிஷ்ணுடைய கால் பாதத்துக்கிட்ட மகாலட்சுமி உட்கார்ந்துருக்கிறா. கட்டுன கணவனுடைய கால்களை அமுக்கி விட்டு தன்னுடைய திருமாங்கல்யத்தை எடுத்து அந்த காலில் வச்சு கண்ணுல ஒத்திக்கிட்டு நீண்ட ஆயுள்மா என் புருஷன் இருக்கணும், நான் சுமங்கலியா வாழணும் அப்படின்னு சொல்லி கணவனுடைய ஆசீர்வாதம் இருந்தா அந்த பெண்ணை சுபிச்சமா சந்தோஷமா வாழ்க்கையில வருவா. இல்லைன்னு மட்டும் சொல்லுங்க பாப்போம்.
பாத சேவை இன்றைக்கு மகாலட்சுமி கால்களை வருடி கொடுப்பது கணவனுக்கு உண்டான சேவைதான்.
இதான் உண்மை. இத நான் செய்ய போறேன்னு நான் சொல்றேன். உனக்கு திறந்த மனசுமா நீ பாட்டு வச்சுக்கிச்சு. அந்த கம்பு எடுங்க.
இன்னொரு விஷயம் தெரியுமா உனக்கு?
என்ன?
நம்ம சொல்ற உபதேசம்லாம் கலியுகத்துல எல்லாம் மாறி போச்சுப்பா, மருவிருச்சு.
ஆ சரி.
உட்கார்ந்தா எந்திரிக்காத பிள்ளையும் படுத்தா எழுந்திருக்காத மருமகளும் குடும்பத்தில் இருந்தா நல்லாவே இருக்கும்.
ஆ ஆ
படுத்தா எந்திரிக்காத மருமகள்னா அர்த்தம் வேற மாதிரி போகுது இல்லை. அது உண்மையா சொல்ல போனா உட்கார்ந்தா எந்திரிக்காத பிள்ளைன்னா என்ன? ஒரு சின்ன பையன் இப்படி உட்கார்ந்துருக்கான்னா, அதாவது இந்த நாற்காலியில இல்லாம ஆசனத்துல இல்லாம கீழே சம்பணம் போட்டு உட்கார்ந்துட்டேன்.
என்ன பிள்ளை? ஆ ம் ம்
அப்படி இருக்கும்பொழுது ஒரு பெரியவர் வரும்பொழுது அவன் எழுந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவன் ஏற்கனவே மரியாதை கொடுத்து உட்கார்ந்துட்டேன்.
ஆமா.
அதுதான் உட்கார்ந்தா எந்திரிக்காத பிள்ளை. படுத்தா எழுந்திருக்காத மருமகள் என்ன தெரியுமா? அதாவது இரவு நேரத்துல கணவனுக்கு சோறு போட்டு, குழந்தைனுக்கு சோறு போட்டு, மாமன் மாமியாருக்கு சோறு போட்டு, பிள்ளை குட்டிகளுக்கெல்லாம் சோறு போட்டு, கடைசியில் நானும் தானும் சாப்பிட்டு தண்ணியை ஊற்ற வேண்டியதில் ஊற்றி, அடுப்பில் வைக்க வேண்டியதை வச்சு, என்ன எல்லாத்தையும் என்னையா நீ வம்படுத்துட்டாரு எல்லாம் செஞ்சு முடிச்சு விட்டு படுத்தா அவன் எழுந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அதெல்லாம் பின் தூங்கி முன்னெழுவாள் பத்தினி.
இருமா அப்ப நீ சொல்ற அருமையான வார்த்தை. அப்படி இல்லாம எல்லாத்தையும் முடிச்சு விட்டு படுத்தா எழுந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் படுத்தா எழுந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. படுத்தா படுத்தா தான் இருக்கு, அது வேற பிரச்சனை. ஆனால் புருஷனுக்கு சோறு போடுறது, ஒரு சின்ன கோழி தூக்கம் போடுறது, அப்புறம் குழந்தை வர்றது அவன் அண்ணி அண்ணின்னு ஒரு கிண்ணியில தண்ணியை முண்டு எழுப்பி பார்க்கறது, அவன் எந்திரிக்கிறது இல்லை. அப்புறம் அவனா சோறு போட்டு முடிச்சு விட்டு இப்போ படுத்துக்கிறது. அப்புறம் மாமன் மாமா கொஞ்சம் சோறு போடுறது.
அப்படியெல்லாம் நான் இருக்க மாட்டேன். நான் காலையில 5:30 மணிக்கு எழுந்திரிச்சு போய் நான் மனுஷனை கல்யாணம் பண்ணா என் புருஷ காலை அமுக்கி விட்டு மாங்கல்யத்தை எடுத்து காலில் வச்சு ஒத்திக்கிட்டு என் புருஷன் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், எங்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைங்க நல்லா இருக்கணும், என் ஊர் நல்லா இருக்கணும், என் ஊர் வருஷம் தவறாம இந்த திருவிழாக்களை நடத்தணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிருவேன். ஆனா நீங்க தேடி வந்தது, நீங்க பார்த்து வந்தது மாப்பிள்ளை யாரு? முருகப்பெருமான. அவரை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்றத எப்படி சொல்ல முடியும்?
இன்னொரு விஷயம் அம்மா, வாசி
பொய்யானதம வேணாம் புனைந்து வந்தவரே உமையில் ஓதும் ஆனந்தனை கை பறித்து போயிட்டு வாங்க.
வள்ளுவன் மனைவி வாசி போல அப்படின்னு நீ சொல்ல வந்த அருமையான வாசகம்.
ஆமா. ஆ
அடிசற்கிணையாலே அன்புடையாலே படிசொற் கடவாத பாவாய் அடிவருடி பின்தூங்கி முன்னொடு பேதையே எந்தூங்கும் என் கடிதா அழகா சொன்னான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வாசி அம்மா அவரை தூங்க வச்சு அதற்கு பின்னால் இவள் தூங்கி அவர் எழுந்திருப்பதற்கு பின்னால் இவள் எழுந்திருச்சுவார்.
ம் ம்
ஆகையினாலே கைவரிசை செல்லாதவன் சொல்லிட்டேன்.
முடியாது.
ஆதவன் உதிப்பதற்குள் முருகனுக்கு உன்னை இரண்டாம் தார மனம் செய்து கொடுக்கவில்லை என்று சொன்னால்
ஆ கிழக்க உதிக்கிற சூரியன் மேற்கே உதிச்சாலும் இவனை நான் கட்டிக்க மாட்டேன்.
சத்தியம் சத்தியம் முக்கால் சத்தியம்.
முடியாது, முடியாது, முக்காலும் முடியாது.
பார்க்கிறேன்.
பாப்பாமா.
போங்கய்யா. முருகா எம்பெருமானே, எங்க இருக்கீங்க? உங்க ஆறு முகத்தை ஒரு முகமா அங்க வந்து மக்கள்கிட்டையும் என்கிட்டையும் காட்டுங்க. உங்களுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கீங்க, எப்ப வருவீங்க வருவீங்கன்னு. வெற்றிவேல் முருகனுக்கு, இருவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, சண்முக வேலனுக்கு அரோகரா, அரோகரா அரோகரா. வரவேண்டும் முருகா.
மைக் எடுத்து முன்னாடி.